தேனி மாவட்ட நலமீட்பு சங்கத்தின் ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்ட திரு ப முருகேசன், மாநில துணை பொதுச் செயலாளர் அவர்கள் மிகவும் ஒரு அற்புதமான, அருமையான, ஒரு இனிமையான உரையை நிகழ்த்தினார். அரசு போக்குவரத்து ஓய்வூதியர்களுக்கு தேவை நாமினல் டிஏவா Veriable DA என்கிற ஒரு கேள்வி அவர் எழுப்பிய பொழுது அனைவரும் Veriable DA என்று முழக்கமிட்டார்கள். அந்த Veriable DAவை பெற என்ன செய்ய வேண்டும் என்கிற வழிமுறைகளை விளக்கி அடுத்த போராட்டத்திற்கு ஆயத்தமாவோம் என்ற அறைகூவல் விடுத்த திரு முருகேசன் அவர்களின் உரையை இப்பொழுது கேட்க இருக்கிறோம்.
அவர்கள் திண்டுக்கல். அனைவருக்கும் வணக்கம். மரியாதைக்குரிய போக்குவரத்து தொழிலாளி தேனி மாவட்ட தொழிலாளர் நண்பர்களே, இக்கூட்டத்தை சீரும் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் தென்பாண்டி சிங்கம் ஆர் பாண்டி அண்ணன் அவர்களே மற்றும் அவருக்கு உறுதுணையாக இருந்து செயலாளர் பரமசிவம் அவர்களே, பொருளாளர் இக்பால் அவர்களே, மணிகண்ட ராஜா அவர்களே மற்றும் இக்கூட்டத்திற்கு குறும்படம் எடுத்து நம்மளையெல்லாம் இங்கு வரவழைத்த ஜான் செல்வராஜ் அவர்களே மற்றும் இக்கூட்டத்திற்கு சிறப்பாக செய்வதற்காகவே சிறப்பு விருந்தினராக நமது மாநில தலைவர் மன்னாதி மன்னன் டி கதிரேசன் அவர்களே. ஏன் இந்த பேர் மன்னாதி மன்னன் சொல்றேன்னா, எம்ஜிஆர் அவர்கள் மக்களுக்கு நன்மை செய்தார். நம்ம போக்குவரத்து தொழிலாளிக்கு நமக்கு கிடைத்த பொக்கிஷம் நம்ம தலைவர் அவர்கள் தான். அந்த அப்படிப்பட்ட தலைவருக்கு தூத்துக்குடி மண்டலத்திலிருந்து அவருக்கு தளபதியாக வந்திருக்கும் பொருளாளர் பேச்சியப்பன் அவர்களே மற்றும் தேனி மண்டலத்தில் உள்ள துணை நிர்வாகிகளே, அத்தனை பேருக்கும் என் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு என் உரையை ஆரம்பிக்கிறேன். டிஏன்னா என்ன அப்படி என்பதை முதன் முதலில் நம்ம மக்களுக்கு தெரிவித்தவர் நம்ம தலைவர் தான். இந்த நலமீட்பு சங்கம் தான் தெரிவித்தது. மற்ற சங்கங்களை என்னென்னமோ சொல்றாங்க, அதெல்லாம் பற்றி கேர் பண்ணாதீங்க. இன்னைக்கு இந்த பிப்ரவரி மாதத்துல இருந்து போராட்டமாக பண்ணி ஒவ்வொரு போராட்டமும் உண்ணாவிரத போராட்டம், அது வாக்காளர் அடையாள போராட்டம், கடைசியாக நாம் செய்த போராட்டம் அரை ஆடை நிர்வாண போராட்டம். அந்த போராட்டத்தின் விளைவுதான் இன்று நாம் 221%-ம் 42%-ம் டிஏ வாங்கி கொண்டிருக்கிறோம். இதன் காரணம் என்ன சொல்ல போனா, நம்மகிட்ட இனி ஒற்றுமை அதிகமாகணும். மீதி உள்ள டிஏ வாங்கணும்னா கள போராட்டம் ஒன்றுதான் இதற்கு இறுதி முடிவு. அதனால் நீங்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருக்குன்னு பார்த்தா உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனி வருங்காலத்தில் நம் தலைவர் வந்து ஒரு போராட்டத்தினை முடிவு செய்து வைத்துள்ளார். இன்று அவர் அறிவிப்பார் என்று எதிர்பார்க்கிறேன். அறிவித்தால் இந்த கூட்டம் இன்னும் கள போராட்டம் செய்து மீதி உள்ள டிஏவையை கண்டிப்பாக வாங்கி கொடுத்து விடுவார். கவலையே படாதீங்க. ஆனால் ஒன்னே ஒன்று கூட கேட்குறேன், Nominal DA வேணுமா, Variable DA வேணுமா?
Variable DA.
Variable DA தான் வேணும். அதற்கு போராட்டம் தான் முடிவு. நம்ம தலைவர் அன்னைக்கே சொல்லிட்டார், Variable DA தான் முடிவு. அதனால வந்து எல்லாரும் அந்த 20 2007லயே சொல்லிட்டாங்க, கோர்ட் வந்து கொடுக்க சொல்லி சொல்லிட்டாங்க. ஆனால் இவங்க வெறும் வெறும் நாமினல் DA மட்டும் தான் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் போராட்டம் பண்ணோம். 2014ல் போக்குவரத்து முதன்மை செயலாளர் என்ன பண்ணாரு, ஒரு DA கொடுத்து விடுவோம் அப்படின்னு, அதுவும் நாமினல் DA தான். Variable DA பற்றியே இவங்க பேசவே இல்லை எதுவுமே. ஆனால் நம்ம தலைவர் தான் Variable DA வேணும்னு நிற்கிறோம், அதனால தான் கொடுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக 20 ஏன்ற விதியை மாற்றி நம் தலைவர் அவர்கள் Variable DA கண்டிப்பாக வாங்கி கொடுத்துவார்கள் ஒன்று அச்சப்பட தேவையே இல்லை.
சூப்பருங்க, சூப்பர்.
மேலும் இந்த நாம் செய்த போராட்டத்தின் விளைவு போக்குவரத்து ஓய்வு பெற்ற போக்குவரத்து பண பலனும் ஒரு சற்று கொஞ்சம் குறைவாக வந்துள்ளது. மீதியுள்ள அமௌண்ட்டையும் விரைவில் பெற்று விடுவோம். இந்த போராட்டத்தின் விளைவினால்தான் இனி அடுத்து நம்ம போராட்டம் பண்ணணும்னா பென்ஷன் கருவூலம் மூலம் பெறணும், மருத்துவ காப்பீடு பெறணும், DA arrears பெறணும். இதுக்கெல்லாம் தீர்வு கள போராட்டம் ஒன்று தான். அதனால் தொழிலாளர் நண்பர்களே, அடுத்த நம் தலைவர் அறிவிக்கும் போராட்டத்தினை வெற்றிகரமாக முடிப்போம் என்று இந்த கூட்டத்திலே உறுதியெடுத்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.